கோயிலில் இருந்து உடச்சிக்கிட்டு வந்து அந்த சிற்பத்தில் வந்து மாட்டை வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய நந்தி வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த சிவன் வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அந்த காலத்தில் வந்து வழிபட்டிருப்பாங்கன்னு பாருங்க. இப்படியாப்பட்ட முருகரை யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? ஸோ அதனால தான் கல்வெட்டு வந்து தலைகீழ இருக்குது. நான் வந்த உடனே என் அப்பன் என்ன நினச்சாருன்னு தெரியல, கரண்ட் போச்சு. அப்படியே லைட்டு வந்து டக்குன்னு கட் ஆகுது. இருக்கலாம், வரக்கூடாதுன்னு கூட நினச்சிருக்கலாம். ஏன்னா நான் வந்து போன செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே வந்து ஒரு பாண்டிய மன்னர் வந்து சிவனுக்கு பக்கத்தில் வணங்குற மாதிரி இருக்காரு பாருங்க. முள்ளு அம்மா செருப்பை தாண்டி ஏற்றிட்டான், என் காலுக்குள்ளே இருக்கான் என் முள்ளு. அப்பா ரத்தம் வரும்னு நினைக்கிறேன்டா சாமி. ஐயோ இப்போ தாங்க பார்க்குறேன், இங்கே ஒரு சன்னதி இருக்குங்க. ஹாய் மக்கள்ஸ், இப்போது மறுபடியும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கலியநகரி அப்படிங்கிற ஒரு கிராமமாக ஊராந்தரில் அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இங்கே ஏன் தெரியுமா வந்திருக்கேன்? இங்கேயுமே கிட்டத்தட்ட ஒரு 1000 இயர் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு பழமையான ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்குது. இங்கேருந்து ராமநாதபுரத்துலேருந்து தொண்டி போகிற, தேவிப்பட்டினம் தொண்டி போகிற ஒரு ரோடு. அந்த ரோட்டில் ரொம்ப பக்கமே, அந்த ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்ரு பக்கத்துலேயே வந்து இந்த கோவில் இருக்குது. ரோட்டில் நின்று பார்த்தாவே தெரியும். இப்போ மழை நேரம்னால பக்கத்தில் வந்து செடிகள், கருவாடை செடி வந்து வளர்ந்துருச்சு, ரொம்ப அதிகமாக வளர்ந்துருச்சு, அதனாட்டி தெரியலை. ஸோ அந்த கோவில் கிட்ட தான் நான் இப்போ வந்திருக்கேன். ஸோ அந்த கோவில் எப்படி இருக்குது, அதோட வரலாறு என்ன, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் கிடையாது, இது வந்து ரொம்ப பெரிய கோவில், பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த கோவிலை ஃபுல்லாமே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். போகலாம். ஸோ மக்கள்ஸ், இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் ரோடு. அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு இங்கிட்ட ஒரு பாதை வரும். அந்த பாதை வழியாக தான் நாங்கள் வந்தோம். வந்த உடனே இங்கே ஒரு தலைவன் வந்து நிற்கிறான். கோவிலுக்கு முன்னாடி வந்து மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த மாடு கட்டி போடுற இதை பாருங்களேன். எனக்கு உண்மையிலுமே வந்து அவ்வளோ வயித்தெரிச்சலாகவும் அவ்வளோ கடுப்பாகவும் இருக்குது. ஒரு சிற்பம் இங்கே கோயிலில் இருந்து அழகா அழகாக உடச்சிக்கிட்டு வந்து அந்த சிற்பத்தில் வந்து மாட்டை வந்து கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து நம்மளுடைய வரலாறு வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதா? ஸோ இதனால தாங்க சொல்கிறேன், இந்த மாதிரி கோவில் அழிஞ்சு போச்சு அப்படின்னா நம்மளோட வரலாறு எது, என்ன எளவு அப்படின்மே தெரியாமல் போயிடும். நம்ம ஊருக்காரன், நம்ம தமிழ்னா இந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்கிறத நினச்சி உண்மையிலுமே ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. ஸோ வந்த உடனே இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு நந்தி ஒன்று இருக்கா. இது வந்து ஒரு பீடம் அமைச்சு நந்தி வச்சுருக்காங்க ஒன்று. ரெண்டாவது போனோம் அப்படின்னா இங்கே ஒரு பீடம் வந்து இருக்குது பெருசாக, அந்த நால்காலு தூண் அமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்கு நடுவில் வந்து பாருங்களேன் ஒரு பீடம் ஒன்று இருக்குது. இந்த பீடம் வந்து இதுலேயே அட்டாச்சாக இருக்கா? இல்லை, இதுவும் அட்டாச்சாக கிடையாது, இதுவுமே நகலுது. ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ இதை தாண்டி போனோம் அப்படின்னா, நான் இப்படி எடுத்துகிட்டு வரேன் கேமராவை. ஸோ இதை தாண்டி போனோம் அப்படின்னா கோவிலை பார்த்த மாதிரியே ஒரு பெரிய நந்தி சிற்பம் வந்து இருக்குது பாருங்களேன். இவ்வளோ பெருசாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கீழே இருந்து ஒரு 3 அடி, எத்தனை அடி இருக்கும், 2-3 அடி இருக்கும். அதோட தலையோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 அடியாச்சும் இருக்கணும். இருக்கும்ல, 3-3.5 அடிக்கிட்ட இருக்கணும். ஸோ அவ்வளோ பெரிய நந்தி வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த சிவன் வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அந்த காலத்தில் வந்து வழிபட்டிருப்பாங்கன்னு பாருங்களேன். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு கோவில்.
தண்ணி பிடிச்சி போய் இடிஞ்சு போய் ஒன்றுமே இல்லாமல் செதஞ்சு போய் கிடக்கு. அதை நினச்சா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா இங்கேயுமே மாடு கட்டி போட்டிருக்காங்க அழகாக. அந்த கல்லில் வந்து மாடெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. தலைவனுக்கும் நம்மளுக்கும் ஆகாது. நல்ல வேளை அவனா ஒதுங்குறானா வாரானாடா பக்கத்தில், ஏன்டா வர்ற, போடா போடாங்கிட்டு தம்பி. ஸோ அதை தாண்டி போனோம் அப்படின்னா கோவில் வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெளியே உள்ள மண்டபம் வந்து இருந்திருக்கணும். அது காலப்போக்கில் இடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்த உடனேமே இதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. அந்த கோவிலுக்கு நான் ரைட் சைடில் திரும்பினேன் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சன்னதி இருக்குது. ரெண்டு சன்னதி இருக்குது, 1 2. அதில் இந்த முதல்ல இருக்கக்கூடிய சன்னதிக்கு மேலே மட்டும் கோபுரம் வந்து இருக்குது. அதை கோபுரம்னு சொல்கிறதா என்னென்னு சொல்லுவீங்களோ ரைட்டு, அதை அப்படி சொல்லிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு கோபுரம் நான் சொல்லிட்டேன் ரைட்டாக. அதோட ஹைட்டை நான் காமிக்கிறேன், அப்படி இருங்க. ஸோ கோபுரம் இருக்குது. அதுக்கு கீழே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு அம்மன் வந்து இருக்காங்கங்க. ஸோ அம்மனோட சிலை பூட்டு வந்து பூட்டலை திறந்தான் இருக்குது. ஆத்தா தாயே உள்ளே வந்தோம் அப்படின்னா பாருங்களேன், அழகாக இருக்காங்க அம்மன். ஆனால் அம்மனோட பேர் தான் என்ன அப்படிங்கிறது தெரியலை. இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா பின்னால் வந்து சிமெண்ட் வச்சு பூசியிருக்காங்க. ஃபுல்லாமே கருங்கல் கட்டடம் தான். ஆனால் பாருங்க அம்மாவே. சரி ரைட்டு, வழிபாட்டில் தான் இருக்காங்க. அப்படியே வெளியே போயிடலாம். மறுபடியும் இந்த கேட்டை வந்து பூட்டிக்கிறேன். பூட்டியாச்சுப்பா. நம்ம அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த ஒவ்வொரு தூணுமே வந்து எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். லைட்டு பார்த்தா போட்டிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இந்த சைடில் வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு சிற்பம் இருக்கா? இது வந்து பெண்ணோட சிற்பம். ஸோ அது மாதிரி இங்கனுக்குள்ளே ஒருத்தவங்க நிற்கிறாங்க. இது பெண்ணா ஆனான்னு சரியாக தெரியலை. கையில் வந்து ஒரு செங்கோல் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. ரைட்டா? ரைட். இப்போ இப்படி வந்தோம் அப்படின்னா வெளியவே பாருங்களேன், ஒரு சில சிற்பங்களை வந்து வெளியவே எடுத்து வச்சிட்டாங்க. இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த சைடில் ஒரு அம்மன் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஒரு பெட்டோட சிற்பம் வந்து இருக்குது. ரெண்டு கையுமே டேமேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா பெருசு, கிட்டத்தட்ட ஒரு 5 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். 5 அடி அழகான சிற்பத்தை இப்படி வச்சுட்டாங்க. ரெண்டு. இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சாமி இருக்கார். ஸோ இவரை பாருங்களேன், இவர் யாருன்னு தெரியுதா? முருகர்.
இப்படியாப்பட்ட முருகரை யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? எப்படி நான் இவர் வந்து முருகர் அப்படின்னு சொன்னோன்னா, கையில் வேலு கிடையாது, அவருக்கு 4 கை இருக்குது. ஸோ தெரியும்னு நினைக்கிறேன், 4 கை இருக்குது. ஆனால் இவரோட வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா மயில். மயில் மயில் மேலே இருக்கிற முருகர். என் அப்பனை எனக்குள்ளே வச்சுருக்காங்க, சும்மா வச்சுருக்காங்க. அப்பா மன்னிச்சிருப்பா. அதோட இந்த சன்னதிக்கு வந்தோம்னா இந்த சன்னதி ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கல்வெட்டு இருக்குது. இந்த கோவிலை வந்து எனக்கு தெரிஞ்சு பிரிச்சுட்டு மறுபடி கட்டியிருக்கணும். ஸோ அதனால தான் கல்வெட்டு வந்து தலைகீழ இருக்குது. ஸோ இந்த எழுத்து முறை வந்து இப்போது பாண்டியர் காலத்து சம்திங் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த கல்வெட்டு எனக்குள்ளே வச்சுருக்காங்க. ரைட்டா? அதை தாண்டி அப்படியே உள்ளே போயிடலாம். என்னது அங்கங்கே லைட்டாக ஏதோ சா சான்னு போட்டு வச்சுருக்காங்க. கல்வெட்டு அங்கங்கே லைட் லைட்டாக இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். இதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறது அறநிலைத்துறை அவங்ககிட்ட இருக்கும். நான் கிடச்சிச்சு அப்படின்னா நான் தர்றேன். ஸோ அது மாதிரி இங்கே ஒரு விஷயத்தை பாருங்களேன். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி லெஃப்டில் தூண் இருக்குல்ல, அந்த தூணில் இந்த இடம்லாம் பாருங்களேன். இந்த ஸ்ட்ரக்சரை வந்து நான் எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா, இங்கே பக்கத்தில் இருக்கிற உத்தரகோசமங்கையில் நான் இதே ஸ்ட்ரக்சரை வந்து பார்த்துருக்கேன். ஸோ அந்த கோவில் வந்து பாண்டியர் காலத்தில் கட்டினது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இந்த இடத்துல வந்து இருக்குது. பார்க்க அருமையாக இருக்குது. இங்கேயும் வந்து நம்ம உள்ளே போக முடியும். அப்பன் என் அப்பன் இருக்கா. இங்கேயுமே பூட்டு வந்து சும்மா வந்து பார்க்குற மாதிரி தான். என்னென்ன வச்சுருக்காங்க. அங்கிட்ட அதே மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கத்துமே அதே மாதிரி தானே வச்சுருப்பாங்க.
சாமி போட்டது தான் அதில் தெளிவாக தெரியுதுல்ல.
ஸோ இந்த உள்ளே போயிடுவோம்.
படம்.
உள்ளே வந்தோம் அப்படின்னா மேலே பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கருங்கல் தான். கருங்கல் தான் மேற்கூரையாகவும் அமைச்சிருக்காங்க. தூண்கள் வந்து ஏகப்பட்ட தூண்கள் வந்து இருக்குது. நேராக போனோம் அப்படின்னா நான் வந்த உடனேமே என் அப்பன் என்ன நினச்சாருன்னு தெரியலை, கரண்டு போச்சு. ஐயா நான் வர்றது பிடிக்கலையா? ரொம்ப நாளாக நான் வரும்போது எப்பயுமே எனக்காக உத்தரவு கொடுப்பீங்க, வரவேற்பீங்க, வரவேற்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணுவீங்க. ஆனால் ஃபஸ்ட் டைமாக நான் சிவன் கோயிலுக்கு வந்து உண்மையை சொல்கிறேன், அப்படியே லைட்டு வந்து டக்குன்னு கட் ஆகுது. இல்லை வரக்கூடாது, உள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சாரா என்ன அப்படின்னு தெரியலை. ஸோ இருக்கலாம், வரக்கூடாதுன்னு கூட நினச்சிருக்கலாம். ஏன்னா நான் வந்து போன செவ்வாய்க்கிழமை வந்து என் வீட்டில் வந்து என் பையனை கூட்டிகிட்டு போய் மொட்டை போடுற மாதிரி இருந்தேன். வீட்டில் வந்து போகக்கூடாது தீட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லவிட்டும் நான் போகலை. ஸோ இன்றைக்கி தான் தீட்டோட லாஸ்ட் நாள் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக சிவன் கோயிலுக்கு வந்து தீட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் உள்ளே விட முடியாத அளவுக்கு என்னோடய மனசு, எனக்கு வந்து மனசு பாரமாக இருக்குது. நான் உள்ளே போய் திருநூறு எடுத்து பூசலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் ஃபஸ்ட் டைமாக இதுவரையும் எத்தனையோ சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன், எல்லாருமே என்னை உள்ளே கூப்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்க போயிருக்கேன், எல்லாருமே உள்ளே கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட் டைமாக என்னை வந்து உள்ளே வர விடாமல் லைட்டாக அமைஞ்சது வந்து எனக்கு உண்மையிலுமே மனசு கஷ்டமாக இருக்குது. நான் உள்ளே போகலை. இவ்வளோ தூரம் வந்தேன், வந்ததுக்கு நான் இங்கே இருந்து மட்டும் வீடியோ காமிக்கிறேன். உள்ளே போகலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்காதீங்க. உள்ளே என்ன அவரை அழைக்கலை. ஸோ இங்கே வந்து நந்தி இருக்காங்க, குட்டி நந்தி. உள்ளே வந்து ஐயா இருக்கார். அவ்வளோ அழகாக இருக்காருங்க. ஸோ தயவு செய்து என்னை மன்னிச்சுக்குங்க. என்னால் ஜூம் பண்ணி வேணால் லைட்டாக காமிக்க முடியும். ஸோ உள்ளே போய் எடுக்கலாம் அவ்வளோ அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தேன், இல்லை.
அதுக்கு முன்னாடி கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக உள்ளே போவேன். லெஃப்ட் சைடில் வந்து பிள்ளையார் இருக்காரா, அது மாதிரி அந்த வரேன். அது மாதிரி இந்த சைடில் ஒரு இது இருக்குது, கதவு இருக்குது. நான் அதை இதுக்குள்ளே போக முடியாது, பூட்டு பூட்டி வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயுமே பெரிய சிற்பம்லாம் இருக்குது. ஆனால் வெளியே போயிட்டு நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். அப்படியே இங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா, அப்படியே இப்படி சுற்றிட்டு வந்துட்டோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இங்கே வந்து காலபைரவர் இருக்கார். தெரிகிறாரா? இங்கே பாருங்கள், காலபைரவருடைய சிற்பம். அப்பனே காலபைரவா. நாய் அவரோட வாகனம். காலபைரவர் பின்னாடி வந்து இருக்காரா? அவர் வந்து இருக்காரா? ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க யார் அப்படிங்கிறது யாராக இருக்கும்? இப்படி உட்காந்துருக்காங்கங்க ஒரு மாதிரியாக. இவர் யாருன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் எனக்கு தயவு செய்து சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்கார். இவர் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா சொல்லுங்கள். சப்போஸ் முருகராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என் அப்பன் வேலவனாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த கையில் வந்து வேல் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. என்னன்னு தெரில. என்னவாக இருந்தாலும் தயவு செய்து சொல்லுங்கள் அப்பனே. ரைட், சரி. இப்போ நம்ம எப்படி வந்தோமோ அதே மாதிரியே கேட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு பூட்டை போட்டுட்டு வெளியே போயிடுவோம். உள்ளே எப்படி போனோமோ அதே மாதிரியே வெளியே வந்தாச்சு. அப்படியே லெஃப்ட் சைடு தூணில் பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்தேன் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்களேன் ஒருத்தர் இருக்காரா. இவரை வந்து கிருஷ்ணர், சாரி அது பேர் என்ன, அவர் தான் கிருஷ்ணர். அப்புறம் வேறு என்னமெல்லாம் பேர் சொல்லுவாங்களே, திருமால். திருமாலோட சிற்பம் வந்து இருக்குது. நான் இவரை எப்படி திருமால்னு சொல்கிறேன் தெரியுமா? கையில் பாருங்கள், சக்கரம் வச்சுருக்காரா, லெஃப்ட் சைடில் வந்து சங்கு வச்சுருக்காரா. ஸோ இது வந்து திருமாலோடைய சிற்பமும் வச்சுருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் உத்தரகோசமங்கையில் இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சருமே இருக்கும். ஸோ ஆக்சுவலி பாண்டியர்கள் கட்டினாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல, பாண்டியர்களோட கோயிலாகவே இருக்கும். ஆனால் இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து சிவனோட சிற்பம் இருக்குது. பாண்டியர்களோட கோவில் தான் கன்ஃபார்மாக சொல்லிட முடியும். இங்கே வந்து ஒரு பாண்டிய மன்னர் வந்து சிவனுக்கு பக்கத்தில் வணங்குற மாதிரி இருக்காரு பாருங்க, தெரியுறாரா? 100% அடித்து சொல்லுவேன், இது வந்து பாண்டியர்களோட கோவில் தான். ஸோ சிவன் அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பாண்டிய மன்னர் இருக்கார். எப்படி நான் இவர் வந்து பாண்டியர்னு சொன்னேன்னா, அவர் உடுத்தியிருக்க உடை, அவருடைய ஸ்ட்ரக்சரை வச்சு நான் சொல்கிறேன், இது வந்து கன்ஃபார்ம் பாண்டியருடைய கோவிலாக தான் இருக்கணும். ஸோ அதை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி போகிறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்களேன், இங்கேயுமே வந்து திருமால் அவர் தான், அவருடைய சிற்பம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய சிற்பம், எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த வலது பக்கட்டி, எனக்கு வலது பக்கட்டி, அவரோட இடது கையில் வந்து சங்கு வச்சுருக்காரு, அவரோட வலது கையில் வந்து அந்த சக்கரம் வந்து வச்சுருக்காரு. ஸோ திருமாலோடைய சிற்பம் இருக்கா. அதுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. ஸோ அவங்களோட ஒய்ஃபாக கூட இருக்கலாம். சரி, அப்படி அதை தொடர்ந்து இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா தண்ணி பிடிச்சி கிடக்குங்க, பார்க்குறதுக்கு கசகசன்னு கிடக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க கோவில்.
சூப்பராக இருக்குல்ல? ஸோ அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இதான் அந்த கோவிலோட நம்ம போயிட்டு வந்தோம்ல ஐயன் இருக்கிறோடைய முக்கியமான சன்னதி கருவறை. கருவறைக்கு பின்னால் ஒரு சாமி இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன், சுற்றி வந்து சுற்றுச்சுவர்கள்லாம் இருந்திருக்கு. அதுக்கு பக்கத்துலேயும் ஒரு கோவில் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இதெல்லாம் பார்க்கும்போது நான் தஞ்சாவூர் கோவில் போன ஞாபகம் எனக்கு வந்துருச்சு. தஞ்சாவூர்லேயும் இதே மாதிரி தான். இந்த இடத்துல வந்து பெருசாக அந்த கோவில் வந்து இருக்கும், ராஜராஜ சோழன் கட்டின கோவில் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி பிள்ளையார் கோவில் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும். முள் அம்மா செருப்பை தாண்டி ஏற்றிட்டான், என் காலுக்குள்ளே இருக்கான் என் முள். அப்பா ரத்தம் வரும்னு நினைக்கிறேன்டா சாமி. ஏடா ரத்தம் கூட இல்லையாடா காலில், அது கூட வர மாட்டேங்குது, குத்தி எடுத்துட்டாங்க. அப்பா அப்பா பிள்ளையாரப்பா, பிள்ளையார் இருக்கார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டு ஒரு சன்னதி இருக்குது. அதை நான் ரோட்டு சைடில் போய் காமிக்கிறேன். இங்கேருந்து பாருங்களேன் எவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த கோவில். நான் உள்ளே போக முடியாத சுச்சுவேஷன், ஏன்னா இதில் வந்து தண்ணி இருக்குது. அங்கே ஒரு சிற்பம் வந்து கீழே விழுந்து கிடக்கு. அங்கே பாருங்கள், இதுக்கு பின்னால் வந்து ஒரு சாமி வந்து இருந்திருக்கணும். ஸோ வெறும் இடம் மட்டும் இருக்குது. ஸோ அப்படியே அச்சி அசலாக தஞ்சாவூரில் எப்படி பார்த்தோனோ அதே மாதிரி இருக்குது. நான் அங்கிட்டு வந்து அது என்ன சன்னதி அப்படிங்கிறத காமிக்கிறேன். அப்படி போகலாம். இல்லை இதில் சுற்ற முடியுமா, இதில் சுற்றி வர முடியுமான்னு பார்க்குறேன். சுற்றிட வேண்டியதான். பாம்பு கிடக்காம இருந்துச்சுன்னா ரைட்டு ரைட்டு. இங்கிட்டு பாதை இருக்குது. சுற்றி ரொம்ப பேர் ரோட்டு வீடு வந்து இருக்குங்க. இங்கே பாருங்கள், பின்னால் பாருங்கள், சூப்பராக தெரியுதா? கோவில அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஏய், அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி சன்னதி இருக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ தாங்க பார்க்குறேன். இங்கே ஒரு சன்னதி இருக்குங்க. என்னங்க இது, சுற்றி சுற்றி வெறும் கோயிலாக இருக்குது. இப்படியாப்பட்ட அற்புதமான கோயிலை அப்படியே கட்டாமலே வச்சுருக்காங்க. இதெல்லாம் லைட்டாக டிங்கரிங், பட்டி டிங்கரிங் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவர் ஏதோ கோயில் கட்டின மாதிரி தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கட்டியிருப்பாங்க போல இருக்குது.
ஆனால் இதில் பாருங்களேன், இந்த கோவில் வழிபாட்டில் இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரியுதுங்க. அவங்க வீட்டுக்கு பயன்படுத்துகிற விறகை எப்படி இந்த கோவில் சன்னதியில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அவங்க படுக்கிற அறையிலையோ இல்லை அவங்க வீட்டுக்குள்ளேயோ இப்படி சும்மா போட்டு வைப்பாங்களா? போட்டு வைக்க மாட்டாங்க. என்னமோ அவங்களோட சமையல் கட்டில் கூட சுத்தமாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை விட கேவலமாக அப்பன் இருக்கிற இடத்த இப்படி ஆக்கி வச்சுருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், நல்லாவே இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் பழமையான ஒரு பொக்கிஷத்தை இவங்களுக்கு எப்படி பொக்கிஷமாக பார்க்கணுன்னே தெரில. எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கவன் எவனுமே தமிழனாக இருக்க மாட்டான், கண்டிப்பாக தமிழனாக இருக்க மாட்டான்.
இங்கே பாருங்கள், வேலவன் இருக்காருங்க. வேலவா வடி வேலவா வேலனாகால வந்த வேலவா. இவருங்க காப்பிரைட் கிளைம் போட்டுறாதீங்கடா, நான் பாடினதுக்கெலாம். நான் பாடினதுலாம் ராகமாடா. முருகன் இருக்காங்க, என் அப்பன் இருக்காங்க, வள்ளி தெய்வானையோடு இருக்காப்புல.
முருகர் இருக்காரா? மயில் வாகனத்தோடு இருக்கார். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா முருகருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஒய்ஃப் தான், வள்ளி மட்டும்தான் ஒய்ஃபு. இந்த தெய்வான கதை இருக்குல்ல, அது வந்து இப்போது ரீசன்ட் காலத்தில் வந்து உருவாக்கினதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய உள்ளுணர்வு மட்டும் கிடையாது, நான் படித்த வரையிலும் எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான் இருக்கணும். அது மாதிரி இந்த கட்டடத்தில் பாருங்கள், கோமாதா வந்து அப்பன் சிவனுக்கு வந்து அவங்களா பாலை கறப்பாங்க, கறந்து விடுறாங்க பாருங்கள். அந்த கதையோட ஒரு இது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கா? இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு வந்து அவருடைய அண்ணன் விநாயகர் வந்திருக்காரு. அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. உண்மையிலுமே நான் என்ன சொல்கிறேன்னு தெரில, வியந்துட்டேன் இடத்த பார்த்து. ஆனால் எனக்கு ஒரே ஒரு மனக்கவலை, இவ்வளோ தூரம் வந்துட்டு என் அப்பன் சிவனை போய் பார்க்க முடியலையே, அவன்கிட்ட போய் இருக்க சாம்பல் எடுத்து என் நெத்தியில் பூச முடியலையே அப்படிங்கிறதான் உண்மையிலுமே ரொம்ப மன கவலையாக இருக்குது. நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரில. ஸோ முன்னோர்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான தீட்டு நேரத்தில் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரும் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது கண்டிப்பாக ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் உள்ளே போகிற வரலும் லைட்டு எரிஞ்சிச்சு. நான் உள்ளே போனேன், லைட்டு எரியலை. அப்போனா அவர் தீட்டோட வர விரும்பலை, இன்றைக்கி என்னை அழைக்கலை, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து உண்மை அப்படிங்கிறத நம்புங்க தயவு செய்து. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த சைடு வியூலாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பின்னால் வந்து அந்த இவர் திருமால் வந்து இருந்திருக்காரு. அந்த திருமாலோடைய மேனியே சுத்தமாக இல்லாமல் அந்த நாகப்பாம்பு அவரை காக்கிறப்ப இருக்குது பாருங்கள். திருமாலோட மேனியே சுத்தமாக இல்லாமல் இருக்குது பாருங்கள். தெரிகிறாரா? ஸோ தெரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸோ அப்போ கட்டின பாண்டியர்களுடைய ஒரு கோவில் எவ்வளோ மோசமான நிலமையில அழிஞ்சு போய் கிடக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த உள்ளூர்காரவங்க நினச்சாங்க அப்படின்னா இந்த கோவிலை மீட்டு கட்ட முடியும். ஸோ அரசாங்கத்துலேருந்து ஏற்கனவே இந்த கோவில் கட்ட போகிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இடம் வந்து லைட் லைட்டாக மீட்டெடுத்து ஏதோ பூச்சி வேலை வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் முழுமையாக மீட்டெடுக்கலை. முழுமையாக மீட்டெடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ஊரில், இந்த ஊர் இது பக்கத்தில் உள்ள ஊருக்கெல்லாம் வந்து வசூல் பண்ணி இந்த கோயிலை கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சிறப்பாக இருக்கும், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான கோவிலை இப்படி போட்டிருக்காங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. மனசு கஷ்டத்தோடு நான் இந்த கோவிலை பார்த்துட்டு கிளம்புறேங்க. ஸோ இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கோயில் கோவிலாக போய் வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி எத்தனை தமிழர்களுடைய எத்தனை கோவில் எத்தனை பழமையான இடம் அழிஞ்சு கிடக்கு அப்படிங்கிறத நான் தேடி போகிறேன். முடிஞ்சால் அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் பேசி அதை சரி பண்ணுறதுக்கான ட்ரையும் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.